எங்கள் அதிமுகக்குன்னு ஒரு கொள்கை இருந்துச்சு. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களை பயிற்சி அவரிடமிருந்து நாங்கள் பெற்றோம். ஒரு அனுபவத்தை பெற்ற நாங்கள் அந்த அனுபவம் இல்லாத நிலைமை உருவாகிற போது மிகுந்த கனத்த இதயத்தோடு தான் அதிமுகவில் இருந்தேன். அந்த எடப்பாடியார் பேசுகின்ற பேச்சு, அவர் கொடுக்கின்ற இது பேட்டிகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கையிலிருந்து கம்ப்ளீட்டாக டீரெயில் ஆயிடுச்சு அதிமுக. அன்னைக்கு இருக்கிற கூட்டணி அதிமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அம்மா கூட்டணி வைக்கும்போது அவங்க ஒரு 5 ஒரு எத்தனை சீட்டு கொடுக்கணுங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்னன்னா அமித்ஷா கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்கு.
விட்டு கொடுக்காம தானே அதிமுக இருக்கு. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, தான் தான் முதல்வர் வேட்பாளர், இது எல்லாமே அமித்ஷாவோட கருத்துக்கு எதிர்கருத்து இல்லை.
நீங்கள் என்ன சரியா அந்த இதை உள்வாங்கலைன்னு நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வரையும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் சொல்லவே இல்லை அமித்ஷா. இதுவரையும் அவர் என்ன சொல்றாருன்னா,
2017 அந்த காலகட்டங்களே உங்களுக்கு தெரியலையா? இப்போ பிரிந்து கிடக்கிற அதிமுகவை ஒன்று சேர்த்தது அப்படிங்கிறது பாஜகவினுடைய செயல்பாடா இருந்திருக்குல்ல, நீங்களும் கூட உங்களோட பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க. அப்போதே எதிர்த்திருக்கலாம்ல நீங்க. இப்போ பாஜகவோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டது, இப்போ அவர்கள் எதிரிகள் போல தெரிகிறார்களா?
நீங்கள் அவங்க ஒன்றும் பெரிய ஆளுகளா தமிழ்நாட்டில்? அப்படி இல்லை. அடிமைத்தனமாக அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியிடம் சேர்த்த இவ்வளவு பெரிய கட்சி அதிமுக, 1.5 கோடி தொண்டர்களுடைய பிரதிநிதி எடப்பாடி பழனிசாமி. இவர் வந்து அமித்ஷாவுக்கு முன்னால இப்படி கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஒரு வார்த்தை கூட இவர் பேசல. பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிமுக ஆட்சி மீண்டு வரணும்னு நினைச்ச எம்ஜிஆர் செய்த ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்களா இல்லையா? அதை நீங்கள் பண்ணியிருக்கணும்னா நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், எல்லாரும் நம் பக்கம் இருக்க வேண்டும்னு நினைக்கும் போது அப்பதான் வெற்றி வரும்னு நினைக்கும் போது நீங்க என்ன, நீங்க எல்லாத்தையும் சேர்க்கணுமா இல்லையா? யாருமே வேணா நான் மட்டும் இருப்போம்னா நீங்க மட்டும் இருக்க வேண்டியதா? நீங்க அதிமுக தலைவனா இருக்க முடியாது. ஆக இந்த கட்சி இவ்வளவு கீழே போனதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த தவறான முடிவு. OPS இல்லை, OPS நம்ம சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு 2.5 மணி நேரம் பேசி உள்ளுக்குள்ள மிகப்பெரிய சண்டையெல்லாம் நடந்து, 6 தலைவர்களுக்கும் அவருக்கும் சண்டையெல்லாம் நடந்து கடைசியாக இவர் போகும்போது தான் அமித்ஷா வந்து இவர் உட்கார வச்சுட்டு அமித்ஷா தான் பேசுகிறார். இதெல்லாம் அதிமுகங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய கட்சி இந்த கட்சி,
இல்லை, அப்போ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நோக்கம் என்னவா தான் இருக்கு?
அது தெரியல. ஏதோ ஒன்று சிக்கிக்கிட்டாரு, அதை பயன்படுத்தி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன், இதுவரை எந்த டிவிலையும் சொல்லலை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவிலிருந்து தற்போது திமுகவில் இணைந்துள்ள மூத்த அரசியல் தலைவர் திரு anwar raja அவர்கள். அவரிடம் அவர் பற்றியும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் பற்றியும் பல்வேறு விஷயங்கள் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பிரதானமாக ஒரு அதிமுகவின் முகமாக அறியப்பட்ட நீங்கள் தற்போது திமுகவிற்கு போயிருக்கிறீங்க. சில எதிர்பார்ப்புகளோடு திமுகவிற்குள் போனீங்களா? அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி இருக்கிறதா? எப்படி இருக்கு திமுகக்குள்ள ஒரு அனுபவம் தற்போது வரைக்கும்?
இல்லை, அது ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய மாறுதல்கள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, மனமாற்றங்கள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நிம்மதியாக இருக்குது.
நிம்மதியா இருக்கு. இல்லை, எந்த வகையில, எதுக்காக அந்த நிம்மதின்றது எப்படி எட்டப்படுது?
இல்லை, அது கொள்கை ரீதியாக நாங்கள் பயணித்தவர்கள். அந்த காலத்திலிருந்து எங்கள் அதிமுகக்குன்னு ஒரு கொள்கை இருந்துச்சு. அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்களை பயிற்சி அவரிடமிருந்து நாங்கள் பெற்றோம். அப்புறம் அம்மா எங்களை வழிநடத்தினார்கள். அது போன்ற ஒரு அனுபவத்தை பெற்ற நாங்கள் அந்த அனுபவம் இல்லாத நிலைமை உருவாகிற போது மிகுந்த கனத்த இதயத்தோடு தான் அதிமுகவில் இருந்தேன். இப்போது அதிமுகவிலிருந்து இப்போ திமுகவுக்கு வந்து இணைந்ததற்கு பிறகு ஒரு நல்ல மகிழ்ச்சியாக பயணிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே நான் மகிழ்ச்சியாகத்தான் இப்போது ஃபீல் பண்ணுறேன்.
அதிமுக இப்போ எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவிக்கும் போது அப்போ
இல்லை, அந்த கொள்கையிலிருந்து இவர் விலகி போயிட்டார்ல. உங்களுக்கு டிராவிடியன் தாட்ஸு, அண்ணாவினுடைய கொள்கைகள் தமிழ் நிலத்திற்கே சொந்தமான கொள்கைகள் அவை. ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம், ஒரு மனிதனுக்குள்ளே உயர்வு தாழ்வு இல்லை, வேறுபாடுகள் இல்லை, ஏற்றவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எந்த வேறுபாடும் இல்லாத ஒரு சமுதாயத்தை அமைக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணம். இந்த எண்ணங்களால் உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டது தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்துக்கு நேர் எதிரானது நம்முடைய ஆரிய கொள்கை, நம்முடைய பிஜேபியினுடைய கொள்கை. பிஜேபியினுடைய கொள்கை என்பது சனாதனம். சனாதனம் என்றால் என்ன பொருள் என்றால் ஜாதிக்கு ஒரு நீதி என்று பொருள். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால் சனாதனம் என்றால் ஜாதிக்கு ஒரு நீதி. அந்த கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை தான் திராவிட கொள்கை. எல்லாருக்கும் எல்லாம்.
இல்ல கூட்டணி வைத்ததால கொள்கையிலிருந்து விலகிட்டாங்கன்னு எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, கூட்டணி வச்சு தானே கொள்கையிலிருந்து விலகியிருக்கார் இப்போ அவர். அதாவது இந்த கூட்டணிக்கு பிறகு அந்த எடப்பாடியார் பேசுகின்ற பேச்சு, அவர் கொடுக்கின்ற இது பேட்டிகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கையிலேருந்து கம்ப்ளீட்டாக டீரெயில் ஆயிடுச்சு அதிமுக. அதனால தான் அதிலேருந்து நாங்கள் வெளியே வந்தோம். இப்போ ஏற்கனவே 2019 கூட்டணி இருந்தது, அப்போ நம்ம அந்த கட்சியிலேருந்து விலகலை. இப்போ 2021 கூட்டணி இருந்தது, பிஜேபி கூட்டணி. இந்த பிஜேபி கூட்டணி இருக்கும்போது எப்போதுமே நம்ம எதிர்க்கவே இல்லை அதை. அம்மா காலத்துலேயும் 2014 2004 கூட்டணி இருந்தது, அதுக்கு முன்னால் 98 கூட்டணி இருந்தது. இதுவரை 4 தடவை அதிமுக அம்மா ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கும்போது 2 தடவையும், இப்போ எடப்பாடியார் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கும்போது 2 தடவையும் 4 தடவை கூட்டணி வச்சிருக்கு. இந்த 4 கூட்டணி வைக்கும் போதும் நாங்கள் எதுக்கல அதை. ஏன்னா கூட்டணின்னா அது ஒரு தேர்தல் காலத்திலே செய்யப்படுகின்ற ஒரு டெம்பரவரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட், தற்காலிக ஏற்பாடு அது கூட்டணிங்கிறது.
இல்ல, அந்த காலகட்டத்திலையும் பாஜக இதே கொள்கையோடு தானே இருந்திருக்கும்.
எலெக்ஷன்
அப்போ
சொல்கிறேன், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த கூட்டணி முடிஞ்சிடும், முடிவுக்கு வந்துடும். அந்த காலத்தில் அவங்க வைக்கும்போது இருந்த கூட்டணிக்கும் இப்போ இருக்கிற கூட்டணிக்கும் என்ன வேறுபாடுன்னா, அன்னைக்கு இருக்கிற கூட்டணி அதிமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அம்மா கூட்டணி வைக்கும்போது அவங்க ஒரு எத்தனை சீட்டு கொடுக்கணுங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அவங்க கட்டுப்பாட்டில் அந்த கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கும். பிஜேபியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி 2019, 21 ஆகிய 2 தேர்தல்லையுமே எடப்பாடியாருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த கூட்டணி இருந்தது, பிஜேபி கூட்டணி இருந்தது. போன சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது 20 சீட்டு தான் உங்களுக்கு, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 20 சீட்லேயே நிறுத்திட்டார் எடப்பாடி. அதிமுகங்கிற பெரிய கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டுப்பாட்டில் ஏற்கனவே கூட்டணிகள் இருந்தன. அதனால் நம்ம கூட்டணி தேர்தல் காத்த கூட்டணிங்கிறதுனால நம்ம ஒத்துக்கிட்டோம். அதை ஒன்றும் பெருசாக இருக்கலை, கொள்கை ரீதியாக எந்த முரண்பாடும் ஏற்படலை. ஆனால் இப்போ என்னன்னா, அமித்ஷா கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்கு, அமித்ஷா கட்டுப்பாட்டில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதை எங்களால் ஏற்க முடியவில்லை. அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால தான் சங்கிகள் பேச வேண்டியதை இவரே பேசுறார். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இல்ல, அப்படி என்ன பேசிட்டாரு அப்படின்னு நான் கேட்க.
h. ராஜா என்ன பேசணுமோ அதை எங்க எடப்பாடியார் பேசுறார். நீங்க கோயில் நிலங்களில் இருக்கின்ற பணத்தை எல்லாம் எடுத்து பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது சங்கிகளுடைய கொள்கை. இது நீங்க உங்களுக்கு தெரியும். அந்த பிஜேபியினுடைய இவர் தலைவர் வந்து Annamalai பல நேரங்களில் பேசியிருக்கிறார். கோயிலெலாம் எங்கிட்ட கொடுத்துருங்க, நீங்க
இல்ல, அதுக்கு தான் அவங்க ஒரு மறுப்பு விளக்கம்லாம் கொடுத்தாங்க. நான் சொல்லதை திரிச்சு பயன்படுத்துறாங்க திமுக அப்படின்னு சொல்லி.
திருச்சி கிருச்சிலாம் பயன்படுத்தலை. காணொலி இருக்குல்ல, காணொலி காட்சி இருக்கு. அதுக்கு பின்னால் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுக்கு பின்னால் அம்மாவே இதை ஆதரிச்சிருக்கிறாங்க, அவங்களே இந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் துவக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு பின்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரே இதை ஆதரிச்சிருக்கிறாரு, கலைஞர் ஆதரிச்சிருக்கிறாரு, காமராஜர் ஆதரிச்சிருக்கிறாருன்னு அந்த விளக்கங்கள்லாம் சொன்னதுக்கு பின்னால் நான் சொன்னதை தெரிவித்து சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். முழுக்க முழுக்க இவர் வந்து சங்கிகளுக்கு அடக்கமாயிட்டார். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கூட்டணிங்கிற தத்துவம் என்னன்னா, முதல்ல தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்குது. ஒரு கட்சிக்கு ஒரு தொகுதியில் 2000 ஓட்டு இருக்கும், 3000 ஓட்டு இருக்கும். இந்த 2000 3000 ஓட்டை வச்சு அந்த கட்சி வந்து வெற்றி பெற முடியாது, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது. அந்த மாதிரி கட்சிக்கு நாங்கள் எங்கள் கட்சி மாதிரி பெரிய கட்சி, அந்த கட்சியோட கூட்டணி அமைத்து ஒரு 2 சீட்டு அல்லது 3 சீட்டு அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு 4 இடம் 5 இடம் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்தோம்னா, அந்த 5 இடங்கள்ல அவங்களுக்கு நம்ம கொடுக்குற 5 இடங்கள்ல நம்ம ஓட்டம் பூரா அவங்களுக்கு போட்டு அவங்களை ஜெயிக்க வைப்போம். தமிழ்நாடு பூரா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அவங்க ஓட்டம் பூரா எங்களுக்கு போடுவாங்க. இதுதான் அந்த கூட்டணியினுடைய பரஸ்பரமாக ஓட் கன்வர்ஷன். இதுதான் கூட்டணி. நீங்கள் எப்படி வச்சாலும் கீழே தொண்டன் விரும்பி வேலை செஞ்சால் தான் ஓட் கன்வர்ஷன் ஆகும், இல்லைன்னா கன்வர்ஷன் ஆகாது.
ஆனா இங்க நீங்க அடிமை அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்னு நீங்க சொல்றீங்க.
நீங்கள் வந்து இதை வந்து எப்படின்னா சொல்கிறேன்,
ஆனா அவர் வந்து அமித்ஷா சொல்ற கருத்துக்களுக்கு எதிராக தானே இருக்கிறார். இப்ப கூட்டணி ஆட்சின்றதுல அவங்க திரும்ப திரும்ப பேசினாலும் விட்டு கொடுக்காம தானே அதிமுக இருக்கு. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, தான் தான் முதல்வர் வேட்பாளர், இது எல்லாமே அமித்ஷாவோட கருத்துக்கு எதிர்கருத்து தான்.
நீங்கள் என்ன சரியா அந்த இதை உள்வாங்கலைன்னு நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா, கூட்டணின்னு வச்சுட்டப்போ எங்கள் கொள்கை எங்கள்கிட்ட இருக்கும், உங்கள் கொள்கை உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் கூட்டணிங்கிற நம்ம ஓட் கன்வர்ஷன் அப்படிங்கிற ஒரு இதில் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் சரியாக இருந்தால் தான் கீழே இருக்கிற தொண்டன் சரியாக இருந்து ஓட் கன்வர்ஷன் நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இப்போவே வந்து அமித்ஷாவுக்கும் இவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தால் எப்படி ஓட் கன்வர்ஷன் ஆகும்? ஓட்டு எப்படி அதிமுக ஓட்டு எப்படி கன்வெர்ட் ஆகி பிஜேபிக்கு போகும்? பிஜேபி ஓட்டு கொஞ்சம் குறைஞ்ச ஓட்டு இருந்தாலும் எப்படி கன்வெர்ட் ஆகி அதிமுகவுக்கு வரும்? அது வராது. நீங்கள் எங்களுக்கும் பிஜேபிக்கும் இனிமேல் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் இவர் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து இதிலிருந்து தலைமை கழகத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அவரே ஒரு பெரிய பேப்பர் எடுத்துகிட்டு வந்து அந்த பேப்பர் படித்தார். நான் எங்களுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக தொண்டன் பூரா ரொம்ப மகிழ்ச்சியாக அதை கொண்டாடினா, எல்லா இடங்களையும் வெட்டி போட்டு தீபாவளி மாதிரி டாம் டூம்னு அதை பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அவர் கூட்டணி இருக்குங்கிறார். மையான அமைதியாக இருக்குது தமிழ்நாடு பூரா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆனா அந்த கூட்டணியை கூட சார்
அது இருங்க, என்னை பேச விடுங்க. மயான அமைதியாக இருக்குது தமிழ்நாடு பூரா அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே இருக்கிற அதிமுக தொண்டன் யாரும் இந்த கூட்டணியை விரும்பலைன்னு அர்த்தம். அதை மீறி ஒரு கூட்டணி வச்சால் கூட அந்த கூட்டணியிலே அவங்க நடத்தின பேச்சுவார்த்தையெல்லாம் சரியான பேச்சுவார்த்தை இல்லை. அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு இருக்கு. இன்னை வரையும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் சொல்லவே இல்லை அமித்ஷா. இதுவரை அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெறும், அது அமைக்கின்ற ஆட்சியில் பிஜேபி இடம்பெறும், அண்ணா திமுகவில் ஒருவர் முதலமைச்சராக வருவார், இப்படித்தானே சொல்றாரு. இவர் முதலமைச்சராக வருவார்னு சொல்லவே இல்லையே. இவர் 15 நாள் சுற்றுப்பயணம், முதல் சுற்றுப்பயணத்தில் கம்ப்ளீட்டா எல்லா இடங்களுக்கும் போய் பேசி தேர்தல் பரப்புரையை நிகழ்த்தினார். நிகழ்த்தும் போது இவர் என்ன சொல்றாரு? நான் தான் முதலமைச்சர், நான் தான் கூட்டணிக்கு தலைவர், நான் தான் முதலமைச்சர் இவர் சொல்லிட்டே இருக்காரு. இவராவில் சொல்றாரு, நான் தான் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்த போரை நிப்பாட்டினேன்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இவரே நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பிஜேபி தரப்புல இருந்து எந்த இதுவும் வரலையே, எந்த ஆன்சரும் வரலையே. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு கூட்டணி தேவையா? இந்த கூட்டணியை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். இந்த கூட்டணி என் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இன்னைக்கு அமித்ஷா கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறார். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ படி இப்போ அதிமுக கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறார். அமித்ஷாவினுடைய நோக்கம் 2017 அந்த காலகட்டங்களே உங்களுக்கு தெரியலையா? இப்போ பிரிந்து கிடக்கிற அதிமுகவை ஒன்று சேர்த்தது அப்படிங்கிறது பாஜகவினுடைய செயல்பாடா இருந்திருக்குல்ல, நீங்களும் கூட உங்களோட பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க. அப்போதே எதிர்த்திருக்கலாம்ல நீங்க. இல்ல பாஜக உங்களுடைய சமரசத்தின் பேரில் நாங்கள் இணைய வேண்டாம் அப்படின்ற போது நீங்க கட்சிக்குள்ள சேர்ந்து முடிவெடுத்திருக்கலாம்.
என்ன
அப்ப பாஜகவோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டது, இப்ப அவர்கள் எதிரிகள் போல ஒரு விஷயம்
இல்லை, நீங்க இல்லை இல்லை, அதுக்கு இல்லை. நீங்கள் நான் சொல்றது அதான் இன்னும் நான் சொல்றதை நீங்கள் உள்வாங்கலேன்னு சொல்கிறேன். எங்களுடைய கட்டுப்பாட்டில் இதுவரை அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் கூட்டணி அமைக்கிறது பூரா அது ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
அதே மாதிரி கலைஞரும் பிஜேபியும் கூட்டணி போடும்போது கலைஞருடைய கட்டுப்பாட்டில் பிஜேபி இருந்தது. நாங்களும் காங்கிரஸும் கூட்டணி போடும்போது எங்களுடைய கட்டுப்பாட்டில் காங்கிரஸ் இருந்தது. கலைஞரும் காங்கிரஸும் கூட்டணி வைக்கும்போது கலைஞருடைய கட்டுப்பாட்டில் காங்கிரஸ் இருந்தது. இப்ப தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி சொல்றாங்க? திமுக கூட்டணின்னு சொல்றாங்க, சரியா?
திமுக கூட்டணி. ம்.
அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி எப்படி சொல்லணும்? அண்ணா திமுக கூட்டணின்னு சொல்லணும். அவங்க என்ன சொல்றாங்க? அண்ணா திமுக கூட்டணின்னு சொல்றாங்களா?
என்டிஏன்றாங்க.
என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க அவங்க ஒன்றும் பெரிய ஆளுகளா தமிழ்நாட்டில்? அப்படி இல்லை. அடிமைத்தனமா அண்ணா திமுகவை கொண்டு போய் பிஜேபியிடம் சேர்த்த எடப்பாடி பழனிசாமியின் இந்த செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதனால் அண்ணா திமுகவில் என்னால் தொடர முடியவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் செய்ததைப் போல கூட்டணி இவர் அந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் கூட்டணி இவர் அமைக்கவில்லை. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இவ்வளவு பெரிய கட்சி அதிமுக, 1.5 கோடி தொண்டர்களுடைய பிரதிநிதி எடப்பாடி பழனிசாமி. இவர் வந்து அமித்ஷாவுக்கு முன்னால இப்படி கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு. ஒரு வார்த்தை கூட இவர் பேசல. பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிமுக தொண்டன் ஒவ்வொருத்தனும் பொறுப்பாவான். எங்களுக்காக தான் அவர் உட்கார்ந்து பேசுறாரு. அமித்ஷா இவரை பேசவே விடலையே. இவர் என்னமோ ஒரு குற்றவாளியை போலவும் அமித்ஷா ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியை போலவும் இவரை கைது செய்து அவருக்கு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிற மாதிரி ரொம்ப அடக்கமா உட்கார்ந்துருக்காரு. அமித்ஷா மட்டும்தான் பேசுறாரு.
இல்லப்பா,
பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லையே. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மேஜர் பார்ட்டி பேசணுமா இல்லையா?
அதிமுக மேல
மேஜர் பார்ட்டி தானே அனௌன்ஸ் பண்ணணும். எந்த கூட்டணியாவது அம்மாவை மீறி யாராவது வேற யாராவது அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அப்படி அனௌன்ஸ் பண்ணா அந்த கட்சியை நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோமா?
ஆனா இந்த கூட்டணி தான் பொருந்தா கூட்டணியாக இருக்கு. இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியோட திட்டம் இதுவாக கூட இருக்கலாம். தேர்தல் நெருக்கத்தில் பாஜகவை கழட்டி விடுவதாக கூட இருக்கலாம்ன்ற விஷயம் இருக்கு.
அப்புறம் எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க?
ம்.
நான் சொல்றது
இல்ல, அது அவருடைய சாணக்கியத்தனம்னு புரிஞ்சுக்கிறாங்க.
இது சாணக்கியத்தனம்.
சொல்றாங்களா, அப்படியும் சொல்றாங்கல்ல கருத்து.
அதெல்லாம் சொல்றதெல்லாம் தப்பு. எப்படின்னா, மக்களின் நம்பிக்கையை பெறணும்னா ஒரு கட்சி தலைவர் மேலே மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படணும். நம்பிக்கை ஏற்படலைன்னா அந்த கட்சி தலைவர் மேலே நம்பிக்கை இன்மை ஏற்பட்டு போச்சுன்னா அவரை மக்கள் நம்ப மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு கூட்டணி, நாளைக்கு ஒரு கூட்டணி, நாளை கழிச்சு ஒரு கூட்டணின்னா மக்கள் நம்பிக்கை போயிருமே. நீங்கள் தானே ஒன்றுமே நாங்கள் பிஜேபி போட கூட்டணி வைக்கப்படும் சொன்னீங்க, இப்போ நீங்கள் மறுபடியும் வைக்கிறீங்க. கடைசியாக எலெக்ஷனுக்கு பக்கத்தில் வரும்போது நான் மறுபடியும் வெளியே வந்துடுவேன் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை எப்படி மக்கள் நம்புவாங்க? மக்கள் நம்பிக்கை பெறாத எந்த தலைவருக்கும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க. என்ன காரணம்? அவர் மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. இவர் தவறு செய்ய மாட்டார், நமக்காக உழைக்கின்றவர், நம்மை வாழ வைக்கின்றவர், ஏழை மக்களுக்காக உழைக்கின்றவர் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்ததுனால தானே எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க. அதே நம்பிக்கை அம்மாவுக்கு இருந்துச்சுல. அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க, சொன்னா செஞ்சு கண்டிப்பாக செஞ்சு முடிப்பாங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருந்துச்சுல, அதனால தானே ஓட்டு போட்டாங்க.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
Correct, correct.
அதாவது கலைஞரா எம்ஜிஆரா அப்படின்னு பார்க்கும்போது எம்ஜிஆருக்கு 70% அவர் ஆதரவு, மக்கள் ஆதரவுனா கலைஞருக்கு 50% இருந்ததுல.
ம்.
133 சீட்டு அதிமுக 77 பிடிச்சுன்னா 48 சீட்டு திமுக பிடிச்சல. அப்ப அந்த ஆதரவுல கலைஞரை விட எம்ஜிஆர் மேலே இருந்தார், அதனால் ஆட்சியை பிடிச்சார். அதே மாதிரி 80, அதே மாதிரி 84, 3 தேர்தலையும் அவர் ஆட்சியை பிடித்தார். அதற்காகட்டு கட்சி ரெண்டாக போச்சு. ரெண்டாக போனோம்னா கலைஞர் முதலமைச்சராக வந்துட்டார். அப்புறம் மறுபடியும் அம்மாவா கலைஞரான்னு வரும்போது அம்மா கொஞ்சம் மேலே தூக்கா இருக்கும்போது அவங்க ஜெயிச்சாங்க. அம்மா கவர்மெண்ட் சரியில்லைன்னு வரும்போது கலைஞர் ஜெயிச்சார். அப்புறம் அம்மா, அப்புறம் கலைஞர் மாறி மாறி வந்தாங்க. இப்போ அம்மா டிமைஸ், கலைஞர் டிமைஸ் ரெண்டுமே அந்த ஒரு குறிப்பிட்ட 2 வருஷத்துக்குள்ள நடக்குது. 2016 டிசம்பரில் அம்மா இறந்து போனாங்க. 2018 ஆகஸ்டில் வந்து கலைஞர் இறந்து போகிறார்.
கலைஞர் இருந்து
அப்புறம் ரெண்டு பேரும் இது லைஃப் முடிஞ்சதுக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமின்னா முதலமைச்சராக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமின்னா ஸ்டாலினா அப்படிங்கிற கேள்வி வருது. அதுக்கு அடுத்து மக்கள் யாரை தேர்ந்தெடுத்தாங்க? ஸ்டாலினை தேர்ந்தெடுத்தாங்க.
ஸ்டாலினை தேர்ந்தெடுக்கிறார்.
தளபதி ஸ்டாலின் தான் நமக்கு.
இல்லை, அப்பவே சசிகலா அவர்கள் தலைமை இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அது வேற. அந்த அந்த இதுக்கு நான் வரலை. நீங்கள் ஏன் ஊடால புரிய?
ஓகே, இல்லை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் சொல்கிற இல்லை நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜி நீங்கள் புரிஞ்சுக்கங்க சார்.
ஏன்னா அந்த காலகட்டத்தோடு இருக்கிறதுனால. Okay okay okay.
இன்னைக்கு திமுகவுக்கு தலைவர் யாரு? தளபதி ஸ்டாலின். இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு தலைவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. சரி, எடப்பாடி பழனிசாமியா அல்லது ஸ்டாலின் ஆட்சியா? இப்போ இதுதான் பிரச்சனை. ஸ்டாலின் ஆட்சி தொடர வேண்டுமா, எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா அப்படிங்கிறது தான். அப்புறம் எடப்பாடி பழனிசாமியின் மேலே நம்பிக்கையின்மை இருக்கும்போது எப்படி இவர் ஜெயிப்பார்? ஸ்டாலின் மேலே நம்பிக்கை கூடிக்கிட்டே போகுது. ஸ்டாலின் மேலே, அவர் மேலே இந்த கவர்மெண்ட்ல ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது எல்லா கவர்மெண்ட்லேயும் உண்டு. அது இந்த கவர்மெண்ட்டுக்கும் இருக்குது. இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஃபோர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு போகுதே. 4 முனை போட்டியில் இதில் வருது. திமுக, அண்ணா திமுக, விஜய், நம்ம இவர் நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி வர்றதுனால ஆன்டி இன்கம்பன்சி ஒன்றாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சீமான்
அது ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகவும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு பேசாமல் ஸ்டாலினே இருந்துட்டு போறாரு. பேசாமல் அவர் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறாரு. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு காலையில் போடுறாரு. 1000 1000 ரூபா உரிமை தொகை கொடுக்குறாரு. இன்னும் உங்களை தேடி அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறாரு. எக்கச்சக்கமான நல்ல காரியங்கள் பண்ணுறாரு. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அவர் பண்ணுற காரியங்களும் இந்த அரசு பண்ணுற காரியங்களும் போய் சேருது. அதனால் அவரே இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதானே வரும். அப்போ இவர் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த இமேஜ் வந்து பேர்ஸ்ட் ஆகுது. கம்ப்ளீட்டாக இமேஜ் குறைஞ்சிட்டே வருது. இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு. சரியா இவர் இல்லை, இவர் நம்பிக்கைக்கு உரியவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகும்போது அவருடைய இமேஜ் வந்து பூஸ்ட் ஆகிட்டே போகுது, ஸ்டாலினுடைய இமேஜ். அப்படி இருக்கும்போது ஈஸி வின் வந்து ஸ்டாலின் தானே வரும்.
எதிர்கட்சி வலுவா இல்லை அப்படின்றது.
வலுவா இல்லை, எதிர்கட்சி வலுவா இல்லை, எதிர்கட்சி ஒற்றுமையாகவும் இல்லை. அதனால ஸ்டாலினுடைய வெற்றிங்கிறது ரொம்ப ஈஸியாச்சு, ரொம்ப ஈஸியாக வந்துருமே. அதுதான் வரப்போகிற தேர்தல் கணக்கு.
இப்போ இருக்க அதிமுகவில் இப்போ உங்களை போன்ற இப்போ இஸ்லாமிய தலைவர்களாக இருக்கட்டும், இது போன்ற மூத்தவர்களை எப்படி நடத்துகிறார்கள் கம்பேரிட்டிவ்லி?
இஸ்லாம்
இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க, இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஏன்னா அது உங்களோட அதிருப்திக்கு ஒரு காரணம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, என்னுடைய எதிர்ப்புக்கு அதெல்லாம் காரணம் இல்லை.
ஓ, இல்லை எவ்வளோ சொல்லியும் கேட்கலன்றலாம் சொன்னீங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
என்ன எப்படி அது வந்து நம்ம நிறைய கட்சிக்குள்ளே நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம். கட்சிக்குள்ளே நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். 10.5 நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ரொம்ப ஃபைட் பண்ணேன் கடுமையாக. 10.5 ரிசர்வேஷன் பண்ணாதீங்க, அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி கூட்டணி பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஓட்டு பிரேக் ஆகும், குறையும், அதை பண்ணாதீங்க. அப்புறம் பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேருங்க. எம்ஜிஆர் வழியில் கட்சி நடத்துறதுன்னா பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்க்கணும்ல. அவரே சேர்த்தாரு. அவரே ஒரு மிகப்பெரிய தலைவர், மக்களை வசீகரிக்கக்கூடிய மிகப்பெரிய தன்மை படைத்த ஒரு தலைவர் அவர். அவர் வந்து அவருக்கு இணையான தலைவரே கிடையாது தமிழ்நாட்டில். அப்படி மக்களின் வசீகரத்தை பற்றி அவரே வந்து எல்லாரையும் சேர்க்கணும்னு நினைச்சாரு. எஸ்டிஎஸ் இங்கேருந்து போய் அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து தனி ஆவர்த்தனம் பண்ணி ஓட்டை பிரிக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இவரே அண்ணன் கூட்டு பார்த்தார் எம்ஜிஆர், எஸ்டிஎஸ் வரல. எஸ்டிஎஸ் வீட்டுக்கே நேராக போய் எஸ்டிஎஸ் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தார். ஏன்னா எஸ்டிஎஸ் வேணும், கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் இருந்து என்ன, நீங்கள் என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாரா இல்லையா? நாராயணசாமி நாயுடு அப்படின்னு ஒரு பெரிய விவசாய சங்கங்களின் தலைவர். 1980 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதிமுக தோல்விக்கு அவரும் ஒரு காரணம். அவர் கடுமையாக கலைஞர் ஆதரிச்சார். நாராயணசாமி நாயுடு நம்மளை ஏன் எதிர்க்கிறாரு அப்படின்னு நேரா நாராயணசாமி நாயுடு வீட்டுக்கே போயிட்டார் தலைவர். வெளியே வந்து ஒரே கூட்டம், நிருபர்கள் கூட்டம், அங்கங்க எல்லாம் திடீர்னு எம்ஜிஆர் கார் உள்ள போயிடுச்சு. அங்கே போய் உள்ள பேசிட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டு ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. தலைவர்கிட்ட எல்லாம் நிருபர்கள் பூரா என்ன என்னன்னு கேட்குறாங்க. அங்கே கை காமிச்சார் அவர் நாராயணசாமி நாயுடு. அவர் வந்து சொன்னார், இன்று முதல் என்னுடைய ஆதரவு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான், நிபந்தனையற்ற ஆதரவை நான் தெரிவிக்கிறேன். அவர் தான் எங்களை காப்பாற்ற முடியும், விவசாயிகளை காப்பாற்றுகின்ற ஒரே தலைவர் எம்ஜிஆர் தான் அறிவிச்சாரா இல்லையா? இப்படித்தானே அந்த கட்சிக்குரிய ஆதரவை ஒன்று சேர்க்கணும். 1980 பார்லிமெண்ட் எலெக்ஷன் நம்ம தோத்துட்டோம், திருப்பி அசம்பிளிலையும் தோற்றுறக்கூடாது, அசம்பிளில் நம்ம ஜெயிக்கணும், நம்முடைய செல்வாக்கை நிலைநாட்டணும், அதிமுக ஆட்சி மீண்டு வரணும்னு நினைச்ச எம்ஜிஆர் செய்த ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்களா இல்லையா? அதை நீங்கள் பண்ணியிருக்கணும்ல. நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம் மேடம், சசிகலாவை சேருங்க, தினகரனை சேருங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
எஸ்.
நீங்கள் சேர்க்கவே இல்லையே, அதை நீங்கள் கேட்கவே இல்லையே. இதெல்லாம் சொன்னால் அவர் எதிரி மாதிரி பார்ப்பார்.
இல்லை, அப்படி சேர்க்கறதுனால கட்சி வந்து இதுவாயிடும்ன்ற ஒரு பலவீனமாயிடும், இல்லை கட்சியை வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணுறது மூலமாக வேற வழியில போயிடும் அப்படின்னு தானே அவங்க இப்போ EPS அவர்களாக இருக்கட்டும் ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க.
அப்படின்னா உங்கள் தலைமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்படித்தானே? உங்கள் தலைமை மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் அம்மா இருக்காங்க, தலைவர் இறந்து போனார். இறந்து போனதுக்கு பின்னால் அங்கிட்டு கட்சிக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் வந்து ஜார்ஜ் ஜெயின்னு பிரிஞ்சு எலெக்ஷனுக்கு போய் ஜனங்கள்ட்ட இருந்து அங்கீகாரம் வாங்கி அம்மா தான் வந்து கடைசியாக எதிர்கட்சி தலைவராக வந்தாங்க. ஜானகிம்மா என்ன பண்ணாங்க, அம்மா ஒன்றை தான் ஆதரிக்கிறாங்க மக்கள், அதனால் நீனே கட்சிக்கு தலைமை தாங்க அப்படின்னு சொல்லி இந்த நம்ம என் புருஷ ஆரம்பித்த கட்சி இது வந்து நிலையாக இருக்கணும், மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஜெயலலிதா அம்மாட்ட கொடுத்துட்டாங்கல்ல, அந்த கட்சி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்கல்ல.
ம்.
கொடுத்ததுக்கு பின்னால் என்ன நடந்துச்சு, இந்த கட்சி ரெண்டாக இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க ஜானகியம்மா அணியில். பெரிய தலைவர்கள்லாம் அந்த பக்கம் தான் இருந்தாங்க.
ம்.
இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் அம்மா கூப்பிட்டாங்களா இல்லையா? ஆரம்பியை சேர்த்துக்கிட்டாங்க, காளிமுத்தனை சேர்த்துக்கிட்டாங்க, முக்கியமான பெரிய பெரிய தலைவர்கள் இப்போ பிஹெச் பாண்டியனை சேர்த்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு பூரா போய் பிஹெச் பாண்டியன் வந்து அம்மாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார். ரெண்டு கட்சி பிரிஞ்சு இருக்கும்போது அவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க, எல்லாருக்கும் உரிய மரியாதையும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது என்ன அவங்களுக்கு மரியாதை இருந்துச்சோ அந்த மரியாதை அவங்க கொடுத்தாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் மறந்து அப்படி பயணிக்கும் போது தான் வெற்றி அவங்களுக்கு வந்தது. இல்லைன்னா வெற்றி வராத. நான் என்ன சொல்றேன், அம்மா மாதிரி மிகப்பெரிய மக்களை ஈர்க்கின்ற தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி மக்களை ஈர்க்கின்ற சக்தி படைத்த தலைவர்களே எல்லாரும் நம் பக்கம் இருக்க வேண்டும்னு நினைக்கும் போது, அப்பதான் வெற்றி வரும்னு நினைக்கும் போது, நீங்க என்ன, நீங்க எல்லாத்தையும் சேர்க்கணுமா இல்லையா? யாருமே வேணா நான் மட்டும் இருப்போம்னா நீங்க மட்டும் இருக்க வேண்டியதா? நீங்க அதிமுக தலைவனா இருக்க முடியாது, ஒரு பகுதிக்கு தான் தலைவராக இருக்க முடியும். அப்படித்தானே இப்ப இருக்கு கட்சி. ஆக இந்த கட்சி இவ்வளவு கீழே போனதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த தவறான முடிவு. இதை நான் உள்ளே இருக்கும் போதே பல தடவை சொல்லியிருக்கேன், பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் வேலுமணி, தங்கமணி, அந்த விஜயபாஸ்கர், இவங்ககிட்ட நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். எடப்பாடி பழனிசாமிட்டையும் பேசியிருக்கேன். அவங்க யாரும் அதை ஒத்துக்கிற மாதிரி இல்லை. இவங்க சொல்றது எதையும் அவர் எடப்பாடி பழனிசாமி நான் கேட்குற மாதிரியும் இல்லை. ஒரு 6 அமைச்சர்கள் வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னால் இவரை போய் வீட்டில் சந்திச்சு, நம்ம இப்படி போனால் சரியாக வராது, நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு குறைந்தபட்சம் நம்ம எல்லாரையும் சேர்த்துக்கிடுவோம், தினகரன் ஓட்டை பிரிக்காமல் இருந்திருந்தால் ஒரு 22 தொகுதியில் நம்ம ஜெயிச்சிருக்கலாம், அதற்கான புள்ளி விவரங்கள்லாம் உங்களுக்கே தெரியும், அவர்கிட்டெல்லாம் பேசி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவோம். அப்போ ஓபிஎஸும் பிரிஞ்சு போயிடுறாரு. இப்போ ஓபிஎஸும் இல்லை, ஓபிஎஸ்ஸையும் நம்ம சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு 2.5 மணி நேரம் பேசி உள்ளுக்குள்ள மிகப்பெரிய சண்டையெல்லாம் நடந்து, 6 தலைவர்களுக்கும் அவருக்கும் சண்டையெல்லாம் நடந்து கடைசியாக அவரை வந்து ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க, நானே பார்த்துக்கிறேன், நான் எப்படியும் வந்து அதிமுக ஆட்சியை நான் நிறுவி காட்டுறேன், எனக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டாரு வெளியே.
இது உள்ள நடந்துச்சு.
ஆமாம், உள்ள நடந்துச்சுன்னா ஒரு தலைவன் வந்து ஒரு தலைவனுக்கான தகுதி என்னன்னா முதல்ல வெளிப்படைத்தன்மை.
ஓகே.
இவர் பேசுறதுனா உண்மையை தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி ஜனங்கள் நம்பணும். பலவீனமான தலைவராக இருக்கலாம், செல்வாக்கு குறைந்த தலைவராக இருக்கலாம், ஆனால் அந்த தலைவர்கள் மேலே உள்ள நம்பிக்கைங்கிறது கொஞ்சமாவது ஜனங்களுக்கு இருக்கணும்ல. நீங்க என்ன சொல்றீங்க, என்னை யாரும் வந்து சந்திக்கவே இல்லைன்னு ஒரே வரல சொல்றாரு. எவ்வளவு பெரிய உண்மைக்கு புறம்பான செய்தி இது, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
அதான் அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டேவும் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமாம், வச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்கு 3 காரை தாண்டி போனார். நான் அமித்ஷாவை பார்க்கறதுக்கு மனு கொடுக்க வந்தேங்கிறாரு. இவர் வெளியே வந்து மனு கொடுக்க வந்தேன்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அமித்ஷா ட்விட்டரில் போட்டார், செய்தியை போட்டு விட்டார். அதிமுகவும் எங்களுக்கும் கூட்டணி, அது முடிவாகி விட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் பதிலே சொல்ல, இதுக்கு இந்த கேள்வி கேட்கும்போது பதிலே சொல்ல நேர சென்னைக்கு வந்துட்டார். 4 நாள் எந்த சத்தமே இல்லை, இவர்கிட்ட இருந்து எந்த ஆன்சரும் வரல. அதுக்கு முன்னால் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து உட்கார்ந்து காலையிலேருந்து காத்துக்கிட்டே இருந்து சாயங்காலம் 4 மணிக்கு மேலே தான் இவர் போனார். இவர் போகும்போது தான் அமித்ஷா வந்து இவர் உட்கார வச்சுட்டு அமித்ஷா தான் பேசுகிறார். இதெல்லாம் அதிமுகங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய கட்சி இந்த கட்சி,
இல்ல அப்ப இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நோக்கம் என்னவா தான் இருக்கு?
அது தெரியல. ஏதோ ஒன்று சிக்கிக்கிட்டாரு, அதை பயன்படுத்தி பிளாக்மெயில் பண்றாங்க. நான் பகிரங்கமாகவே சொல்றேன், இதுவரை எந்த டிவிலையும் சொல்லலை. அவங்க ஏதோ பிளாக்மெயில் பண்றாங்க அவரை, அவரால் ஒன்றும் மீற முடியல. ஏன்னா இனி எந்த காலத்திலையும் பிஜேபி எங்களுக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு பகிரங்கமாக அறிவித்த ஒரு தலைவர் வந்து இப்படி எதையுமே சொல்ல முடியாம மௌனமா அந்த கட்சியோட திருப்பி கூட்டணி போடுறாருன்னா சம்திங் is hidden அப்படின்னு தானே அர்த்தம்.
அதிமுகவை யாராலும் மிரட்ட முடியாதுன்னு இந்த கேள்விகள்லாம் வைக்கும் போது சொல்றாங்கல்ல, அதிமுகவின் இப்ப இருக்கிறவங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கிறவங்க.
அதிமுக தொண்டர்களையோ அதிமுகனுடைய கட்டமைப்பையோ யாரும் மிரட்ட முடியாதுதான். நம்ம அதை சொல்லலை. எடப்பாடி பழனிசாமியை மிரட்டலாம்ல, இப்போ அதானே பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமிட்டு அதிமுக இருக்குல்ல, அதிமுக ஜெனரல் செக்ரட்டரி அவர் தானே. அப்புறம்
உங்களைப் போலவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாட்டில் அதிருப்தியில் இருக்கிறவர் KC Palaniswami சொன்ன ஒரு கருத்து தான். இத்தகைய தவறுகள் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதையெல்லாம் உள்ளேயே இருந்து சரி செய்திருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு திமுகவுக்கு போயிருக்கிறது கோழைத்தனம்னு சொல்றாரு உங்களை பார்த்து.
அதை அவருடைய சொந்த கருத்து அது. அவர் சொல்கிறது எப்படி நான் எடுத்துக்கிறேன்னு தெரியல. அவர் வீரன் தான் உண்மையிலேயே, நான் கோழை தான். அந்த வீரம் வந்து எடப்பாடி பழனிசாமியை திருத்தி நல்வழிப்படுத்தினால் அவர் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், நான் கோழைங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.